அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகுமான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கமெண்ட்லேயுமே இதை சார்ந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதிர்பார்க்கலாமா, இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு இரண்டு முறை தேர்வு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் விதிகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை கூட நமக்கு ரெகுலராக இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணவே இல்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் அவங்க வந்து சொன்னாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. ஏன்னா தகுதி தேர்வு அப்படிங்கிற போது கண்டிப்பாக ஆண்டிற்கு ஒரு முறையாவது இந்த தேர்வு வந்து ரெகுலராக நடத்தணும் அப்படிங்கிறது தான் தேர்வர்களுடைய நியாயமான கோரிக்கை. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டு பேப்பர் ஒன்றுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தேர்வு நடத்தி முடித்தாங்க. பேப்பர் டூக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு துவக்கத்தில் வந்து இந்த தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே போன்று சென்ற வருடம் டிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பேனர் வெளியிடும்போது TET paper one மற்றும் பேப்பர் டூ தேர்விற்கான அறிவிப்பு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் தேர்வு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க குறிப்பிட்டபடி நோட்டிஃபிகேஷன் வந்து சென்ற வருடம் வந்து கொடுக்கல. இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு trb annual planner வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த தகவல்களை இடம்பெறவே இல்லை. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்தது கண்டிப்பாக டெட் எக்ஸாம் வந்து இருக்குன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இது வந்து தகுதி தேர்வு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதுவதற்கும் பணியில் சேர்வதற்கும் தகுதி தேர்வு வந்து கட்டாயம். அந்த தகுதி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதணும்னா தாள் ஒன்று தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதணும்னா தாள் இரண்டு தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தற்பொழுது வரை நடைமுறையில் இருக்குது. அதே போன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளிலுமே நீங்கள் வந்து ஆசிரியர் பணிக்கு சேரணும்னா கட்டாயமாக தாள் ஒன்று இடைநிலை ஆசிரியர் பணிக்கும் தாள் இரண்டு பட்டதாரி ஆசிரியர் பணிக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இப்போ சமீபத்தில் கூட கோர்ட் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போன்று ப்ரொமோஷனுக்கும் டெட்டு வந்து கம்பல்சரி வேணும் அப்படிங்கிறது தான் தற்பொழுது வரை நடைமுறையில் இருக்குது. இதை சார்ந்து வழக்குகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நிலுவையில் இருக்குது. அது வந்து எப்படி நமக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது ரெகுலராக இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கை. டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு இதை சார்ந்து கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து என்னென்ன தேர்வுகள்லாம் நடத்தி கொடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நாங்கள் வந்து பிளானரில் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, எல்லாருடைய கோரிக்கை வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனில் சொல்லிட்டாங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு கண்டிப்பாக இந்த வருடம் நடத்தணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று இது வந்து ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷனில், அதாவது டிஆர்பி ஆனுவல் பேனலில் ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது பேசு பொருளாக ஆகியிருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதை சார்ந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. டிவிலையும் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகள்லாம் இதை சார்ந்து விவாத நிகழ்ச்சிகளை நடத்திருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஏதோ ஒரு தீர்வு வந்து விரைவில் நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று இந்த வருடம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து தேர்வு நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நியாயமான கோரிக்கை. அது அதே போன்று முதன் முதலாக வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டெட்டு கொண்டு வரும்போது தேர்ச்சி மதிப்பெண்கள் வந்து தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்தது. அதன் பிறகு வந்து தேர்ச்சி சதவிகிதம் மிகவும் குறைவாக இருந்ததால் இந்த நேரத்தை வந்து ஒன்றரை மணி நேரத்திலிருந்து மூணு மணி நேரமாக அந்த எக்ஸாம் வந்து அந்த டைம் வந்து அதிகரித்தாங்க. அதன் பிறகு தேர்ச்சி மதிப்பெண்களை வந்து தொண்ணூறிலிருந்து எண்பத்தி ரெண்டு மார்க்காக குறைச்சாங்க. ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஓ நீங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து தேர்ச்சி பெற்றீங்கன்னா ஏழு வருடம் செல்லுபடியாகும்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது லைஃப் டைம் வேலிடிட்டி, நீங்கள் ஒன்ஸ் வந்து டெட்டு பாஸ் பண்ணிட்டாலே நீங்கள் எப்பொழுது இடைநிலை ஆசிரியர் பணிக்கோ இல்லை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான நேரடி நியமனத்திற்கான நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதிக்கலாம். ஒன்ஸ் வந்து நம்ம டெட்டு வந்து கிளியர் பண்ணிட்டாலே வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும் அப்படிங்கிறது தான் தற்பொழுது வரை நடைமுறையில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிஆர்பி ஆனுவல் பேனரில் வந்து அவங்க குறி குறிப்பிட்டு கொடுத்துருக்கிறது பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு வந்து எண்ணூற்றி நா எண்ணூறு வேக்கண்ட் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதணும்னா தாள் இரண்டு தேர்வில் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே போன்று இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு வந்து ஏன் அந்த நமக்கு பிளானரில் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியுமே நிறைய பேர் வந்து எழுப்பியிருக்காங்க. அது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டதால் நம்ம அதில் வந்து விரிவாக பேச முடியாது. ஆனால் தகுதி தேர்வு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்பட வேண்டும், குறைந்தது ஆண்டுக்கு ஒரு முறையாவது நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லோருடைய நியாயமான கோரிக்கை. இதை சார்ந்து விரைவில் ஒரு நல்லதொரு முடிவு வந்து நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடம் இதை சார்ந்து கேட்கும்போது கண்டிப்பாக அவரும் ஒரு நல்ல பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதே போன்று நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே பதில், நீங்கள் பிஜி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வருஷத்தில் பிஜி அசிஸ்டன்ட் ஆக முடியும். இல்லை நாங்கள் வந்து பிஜி வந்து முடிக்கல, டிகிரி பிஎட் மட்டும்தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். சரி, இந்த டெட்டு நமக்கு வருமானே தெரியல, இதுக்கு நாங்கள் படித்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி வந்து இருக்கும்.
அந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மற்றும் group two, group two A அந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிச்சிட்டிங்கன்னா அந்த ரெண்டு எக்ஸாமே ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா என்னுடைய நண்பர்கள்லாம் நிறைய பேர் இந்த டெட் எக்ஸாம் படித்ததை வச்சே அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ஒரு நல்ல மார்க் எடுத்து நல்ல துறையை தேர்வு செஞ்சுருக்காங்க. அதே போன்று டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்விலுமே நிறைய பேர் இந்த டெட்டு வந்து படித்ததை வச்சு அந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி இப்போ இன்னுமே பணிபுரிந்துட்டு இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து வந்து ஆசிரியராகுவதற்கும் முயற்சி எடுத்துகிட்டு தான் வராங்க. அப்போ நீங்கள் வந்து டெட்டுக்கு படிக்கிறது வந்து எதுவுமே வீண் போகாது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி வந்து முடிக்கல அப்படின்னா தாராளமாக டெட் எக்ஸாமுக்கு வந்து வருங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. அதே போன்று நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் ஃபோர் தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடும் போதும் குரூப் டூ தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடும் போதும் நீங்கள் என்ன தேர்வுகள்லாம் உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு இருக்கோ அந்த தேர்வுகள்லாம் விண்ணப்பிச்சிங்கன்னா இந்த வருடத்தில் உங்களுடைய இலக்கை வந்து நிச்சயமாக அடைய முடியும். ஏன்னா நமக்கு டெட்டுக்கு வந்து ஒன்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட நிறைய பேசிக்ஸ் வந்து நல்லா கற்றுக்கிட்டோம்னா நிறைய தேர்வுகளுக்கு வந்து நமக்கு அது வந்து அது உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து பயிற்சி மையங்களுக்கு போகிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் பள்ளி பாட புத்தகங்கள் தமிழ்நாடு இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டு புக்ஸை வந்து நல்லா கிளியராக படித்தாலே போதும். நீங்கள் வந்து அந்த புக்ஸ்லேயே உங்களுக்கு எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு எல்லா புக்குமே இப்போதைக்கு இருக்குது. மேக்ஸு கூட சரிதான். நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆறிலிருந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மிக எளிமையாக இருக்கும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இந்த வரிசையில் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நம்பிக்கையோடு படிங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது வந்து tet notification வந்து வரணும்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். அதற்கான கோரிக்கையுமே வந்து நான் வலுவான கோரிக்கை வந்து எழுந்திருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதை சார்ந்து நமக்கு வந்து நமக்கு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இது பேசு பொருளாக தான் ஆகியிருக்கு. நிச்சயமாக இதில் வந்து ஒரு பதில் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. தமிழ்நாடு அரசும் இதில் வந்து ஒரு நல்லதொரு முடிவை வந்து எடுப்பாங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு வந்து தொடர்ந்து படிங்க. பிஜி முடித்தவங்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து பிஜிக்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். இன்கேஸ் வந்து இடையில டெட்டு வந்தால் கூட நீங்கள் அந்த டைமில் டெட்டுக்கு படித்தா போதும். ஏன்னா டெட்டு வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணி படித்தோன்னா ஈஸியாக எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து வாங்க முடியும், சரிங்களா? எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாராலுமே வாங்க முடியும். ஒரு பிளான் பண்ணி படித்தா போதும். அது மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், ஈஸியாக வந்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோட இதுதான் கொஷின் பேட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு பிளான் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு புரிதல் இருந்தாலே இந்த எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து ஈஸியாக எல்லாராலையும் வாங்க முடியும். அதனால் பிஜி கம்ப்ளீட் ஆகாதவங்க நீங்கள் தொடர்ந்து டெட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் அந்த தேர்வுக்கும் வந்து மறக்காமல் விண்ணப்பித்து உங்களால் முடிந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுத்து எழுதுனீங்கன்னா நிச்சயமாக இந்த வருடத்தில் நீங்கள் எல்லாருமே உங்களுடைய இலக்கை வந்து அடைய முடியும். நமக்கு வந்து முதல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி தான் முக்கியம். ஏதோ ஒரு பணிக்கு வந்து உள்ளே வந்துட்டோம்னா அதன் பிறகு நம்மளுடைய நிலைகளை வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு உயர்த்தி கொண்டே போகலாம். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.